අද හෝ හෙට මහජන උපයෝගිතා කොමිසමට අපේ විදුලි බිල අඩු කිරීමේ යෝජනාව ඉදිරිපත් කරනවා.
மின் கட்டணத்தை குறைக்கும் யோசனையை இன்று அல்லது நாளைக்குள் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு நாம் சமர்ப்பிப்போம்.
ඒක කැබිනට් මණ්ඩලයේ අනුමැතිය දීලා තියෙනවා.
அந்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
ඒ යෝජනාව අනුව ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, විදුලි බල මණ්ඩලයේ යෝජනාව යවයි මහජන උපයෝගිතා කොමිසමට.
கௌரவ சபாநாயகரே, இந்த யோசனைக்கு அமைய ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் மின்சார கட்டணத்தை நாம் குறைப்பதற்கு எதிர்பார்க்கிறோம்.
ජූලි මාසේ පළවෙනිදා ඉඳලා අපි කරන්න බලාපොරොත්තු වෙන මිල අඩු කිරීම.
குறைந்த அலகுகளை பயன்படுத்தும் மக்களுக்கும் நுகர்வோருக்கும் பாரிய நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
ඒ මිල අඩු කිරීමේදී අපි විශේෂ වශයෙන් ප්‍රතිපත්තියක් ගත්තා. අර අඩුම බියරු වලට ගෘහස්ත කාණ්ඩෙටත් ඒ කාණ්ඩවල ඉන්න ජනතාවටත් පාරිභෝගිකයන්ටත් වැඩි සහනයක් දෙන්න කියලා.
0 தொடக்கம் 30 அலகுகளை பயன்படுத்தும் 18 லட்சம் பாவனையாளர்கள் நாட்டில் இருக்கின்றனர்.
ඒ කියන්නේ 0.30 අතර පාවිච්චි කරන අපේ ලක්ෂ 18ක් ඉන්නවා පාරිභෝගිකයෝ.
ஒரு அலகுக்கு அவர்களிடம் 8 ரூபாய் தற்போது அறவிடப்படுகிறது. அந்த 8 ரூபாவை 6 ரூபாவாக குறைப்பதற்கு நாம் யோசனை முன்வைத்துள்ளோம்.
ඔවුන්ට දැන් අය කරන්නේ ඒකකයකට රුපියල් 8යි. ඒ රුපියල් 8 රුපියල් 6ක් කරන්න කියලා අපි යෝජනා කරලා තියෙනවා.
அதற்கு அப்பால் 30 தொடக்கம் 60 அலகுகளை பயன்படுத்தும் அதிகமானோர் எமது நாட்டில் இருக்கின்றனர்.
අර අඩුම ජල විදුලි බලාගාරවල භාවිතා වෙන ගාණ ඒ පුද්ගලයන්ට දෙන්න. ඊළඟට තියෙනවා 30යි 60යි අතර.
20 லட்சத்துக்கும் அதிகமாக பாவனையாளர்கள் அந்த பிரிவில் அடங்குகின்றனர்.
මේකෙත් මේ වැඩිපුර පිරිසක් ඉන්නවා. ඒ කියන්නේ පාරිභෝගිකයෝ ලක්ෂ 20කට වැඩි පිරිසක් ඉන්නවා මේක ඇතුලේ.
அவர்களிடம் தற்போது ஒரு அலகுக்கு 20 ரூபாய் அறவிடப்படுகிறது.
ඒ ප්‍රමාණය දැන් අය කරන්නේ ඒකකයකට රුපියල් 20යි.
அறவிடப்படும் 20 ரூபாவை 11 ரூபாவால் குறைத்து 9 ரூபாவுக்கு பெற்றுக் கொடுக்க யோசனை முன்வைத்துள்ளோம்.
ඒකකයට අය කරන රුපියල් 20 රුපියල් 9ක් දක්වා රුපියල් 11කින් අඩු කරන්න අපි යෝජනා කරලා තියෙනවා. ඊළඟට අපි 60යි 90 අතර ඒත් ඉන්නවා ලක්ෂ 15ක් අතර.
மூன்றாவதாக 60 தொடக்கம் 90 அலகுகளை பயன்படுத்தும் 15 லட்சம் பாவனையாளர்களும் நாட்டில் இருக்கின்றனர்.
ඒ පිරිසගෙන් අය කරනවා රුපියල් 30ක් දැන් ඒකකයකට.
அவர்களிடம் ஒரு அலகுக்கு தற்போது 30 ரூபாய் அறவிடப்படுகிறது.
ඒ රුපියල් 30 රුපියල් 18 දක්වා අඩු කරන්න අපි යෝජනා කරලා තියෙනවා.
அந்த 30 ரூபாவை 18 ரூபாவாக குறைப்பதற்கு நாம் யோசனை முன்வைத்துள்ளோம்.
එහෙම ගත්තොත් එහෙම ඒකක 120 දක්වා පාවිච්චි කරන රුපියල් 50ක් අය කරනවා.
120 அலகுகளை பயன்படுத்தும் பாவனையாளர்களுக்கு 50 ரூபாய் ஒரு அலகுக்கு அறவிடப்படுகிறது.
ඒ 50න් රුපියල් 30 දක්වා අඩු කරන්න. දැන් මේක තමයි රාජ්‍ය සේවකයෝ මැදි ආදායම්ලාභී මාසේ හරියට ජීවත් වෙන බහුතරයක් ඉන්නේ.
அந்த 50 ரூபாவை 30 ரூபாவாக குறைப்பதற்கு எதிர்பார்க்கிறோம்.
ඒ වගේම ඒකට සාපේක්ෂව ආගමික සිද්ධස්ථානවල, ඒ වගේම කුඩා කර්මාන්ත තියෙනවා.
அரசு ஊழியர்கள், தனியார் ஊழியர்கள் மற்றும் மாதாந்தம் சம்பளம் பெறும் ஊழியர்கள் அனைவரும் இந்த பட்டியலிலேயே அடங்குகின்றனர்.
ගැව්වට පස්සේ ජූලි පළවෙනිදා ඉඳලා ඒක ක්‍රියාත්මක කරන්න
அதற்கு இணையாக வழிபாட்டு தலங்கள் மற்றும் சிறுகை தொழில்களையும் இதில் உள்வாங்க எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவால் அதனை நடைமுறைப்படுத்த முடியும். மேலும் குறைக்க முடியும் என அவர்கள் நினைக்கும் பட்சத்தில் அதற்கும் ஆதரவளிப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம்.
මහජන උපයෝගිතා කොමිසමට පුළුවන්. ඔවුන් තව හිතනවා නම් තව අඩු කරන්න පුළුවන් කියලා අපි ඒකටත් සහයෝගය දෙනවා.